நம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நம்முடைய துக்கங்களை, நம்முடைய நோய்களை, நம்முடைய பாவங்களை கல்வாரி சிலுவையில் நமக்காய் சுமந்து தீர்த்தார்.
பேரின்பம் பேரின்பம் தான், பேரானந்தம் அங்கே உண்டாம்.
இந்த பேரின்ப நேரத்திற்கு உங்கள் யாவரையும் அன்பாய் அழைக்கிறோம். கரங்களை உயர்த்தி இந்த அருமையான ஒன்பதாவது மாதத்துக்காக நல்ல விளக்கங்கள் உங்களுக்கு கொடுக்கப்பட்டது. ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில நிச்சயமாக இந்த ஒன்பதாவது மாதத்துடைய சாட்சி பத்தாவது மாதத்துல வரும்படியாக எல்லாரும் வாய்களை திறந்து விசேஷமாக ஆன்லைன்ல பார்க்கிற எல்லாரும் இணைந்து இந்த வாழ்க்கையில எந்தெந்த சூழ்நிலைகளில ஆண்டவர் நமக்காக செயல்பட வேண்டும் என்பது நீங்க தான் சொல்லணும். வசனம் சொல்லிட்டு வாக்குத்தத்தங்கள் சொல்லிட்டு இப்ப முன்னால உங்களுக்கு ஜெபத்துல சொன்னாங்க. எல்லாரும் சொல்லுங்க, எந்த எந்த காரியங்களிலே ஆண்டவர் எனக்காக செயல்பட வேண்டும் என்று இப்பொழுது ஆண்டவர் உங்களுக்கு திட்டம் தெளிவுமாய் பேச போகிறார். எல்லா கரங்களை தட்டி சொல்லுவோமா? அதை ரிசீவ் பண்ணி கொண்டே இருங்க. உற்சாகமாக ரிசீவ் பண்ண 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 நிச்சயமாக ஆண்டவர் ஆசீர்வதிப்பாராக. இந்த வேளையில இந்த அருமையான நாளுக்காக எல்லாம் தோத்திரம் பண்ணுவோமா? நல்ல வாக்குத்தத்த வார்த்தைக்காக தோத்திரம் பண்ணுவோமா? பண்ணின எல்லா ஜெபங்களுக்காய் தோத்திரம் பண்ணுவோமா? நன்றி ஆண்டவரே, ஆமென். எல்லாரும் இணைந்து வாசியுங்கள். வெளிப்படுத்தலுடைய புத்தகம் மூன்றாவது அதிகாரத்துல எட்டாவது வசனம். இந்த மாதத்தினுடைய ஆசீர்வாதமாக வாசியுங்கள்.
உன் கிரியைகளை அறிந்திருக்கிறேன்.
ஆ
உனக்கு கொஞ்ச பெலன் இருந்தும் நீ என் நாமத்தை மறுதலியாமல் என் வசனத்தை கைக்கொண்டபடியினாலே இதோ திறந்த வாசலை உனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், அதை ஒருவனும் பூட்ட மாட்டான்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆண்டவர் அந்த பிலடெல்பியா சபைக்கு வெளிப்படுத்துதல திவ்யனாகிய யோவானை கொண்டு பேசுகிறார். சபைகளை குறித்து அநேக காரியங்களை பேசி கொண்டு வரும் பொழுது இந்த பிலடெல்பியா சபையை குறித்து பேசும் பொழுது ஆண்டவர் ஒரு காரியத்தை சொல்லுகிறார். ஆவியானவர் சபைகளுக்கு சொல்கிறதை காது உள்ளவன் கேட்க கடவன். எல்லாத்துக்கும் காது இருக்கு, எல்லாத்துக்கும் கேட்கக்கூடிய சக்தியை ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். ஆனாலும் அதை ஸ்பெசிபிக்கா சொல்றாரு பாருங்க. என் வார்த்தைகளை விரும்புகிறவன், என்னுடைய வார்த்தைகளின் மேல ஆவல் உள்ளவன், என் வார்த்தைகள் மேல விசுவாசம் உள்ளவன், காது உள்ளவன் கேட்க கடவன். ஆமென் சொல்லுங்க. என்ன சொல்லுகிறாரா அந்த லவ் அந்த பிலடெல்பியா சபைக்கு உனக்கு எப்படி இருக்கிறது, உன்னுடைய பலன் எப்படி இருக்கிறது? கொஞ்சம் பலன் இருக்கு, மற்றவங்கள மாதிரி அதிகமான சூழ்நிலை உனக்கு இல்லை. உனக்கு இருக்கிற இந்த கொஞ்சம் பலன்ல எப்படி இருக்கிற? வாசிங்க அந்த மூன்று எட்டு. உனக்கு கொஞ்சம் பலன் ஆ
இருந்தும் நீ என் நாமத்தை மறுதலியாமல் என் வசனத்தை கை கொண்டபடியினாலே இதோ திறந்த வாசலை உனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன்.
ஆ ஆ வைத்திருக்கிறேன். கொஞ்சம் பலனில் எனக்காக, ஆண்டவருக்காக, நீ அறிந்த சத்தியத்துல, நீ அறிந்த விசுவாசத்துல, உனக்கு இருக்கிற ஞானத்தின்படியாக வேதத்தை புரிந்து கொண்ட விதத்துல ஆண்டவரோடு நம்ம இருக்கிற நிலைமை ஆண்டவரை என்ன செய்ய வைக்குமா? நமக்காக ஒரு திறந்த வாசலை ஆண்டவர் நமக்கு இருக்கிற இடங்களிலே, ஆமென் சொல்லுங்க, இருக்கிற சூழ்நிலைகளிலே, ஆமென் சொல்லுங்க, விரும்புகிற நிலைகளிலே, ஆமென் சொல்லுங்க, ஆண்டவர் இந்த மாதத்துல நமக்கு செய்வாராக. எல்லாம் கையை தட்டி உற்சாகமாக வசனங்களை ரிசீவ் பண்ணி கொண்டே இருங்க. எல்லாத்துக்குமே தெரிந்த வசனம் தான், எல்லாத்துக்குமே தெரிந்த அருமையான இந்த உவமானம், திறந்த வாசல். வாசலை குறித்து எல்லாத்துக்குமே தெரியும். எல்லா வீட்லேயும் வாசல் இருக்கும். அதே போல என்ட்ரன்ஸு, முகப்பு வாசல், தலைவாசல் எல்லாத்துக்கும் இருக்கும். அதை குறித்து தான் இந்த இடத்துல ஆண்டவர் அப்படித்தான் பேசியிருப்பார் என்று நான் நினைக்கிறேன். வாசல் எதற்காக நமக்கு பயன்படுகிறது? நமக்கும் வெளியே உள்ள இடத்துக்கும் நமக்கும் நம் விரும்புகிற இடத்துக்கும் முன்னால போயிட்டு உள்ள வர்றதுக்கு என்னது? ஒரு கனெக்டிங் பிளேஸ், பாதுகாப்பான உறவை ஏற்படுத்துகிற அந்த வாசல் வந்து நம்ம எப்போ போனாலும் வெளியே போய்க்கலாம், விரும்பாத நேரங்களிலே அவைகளை பூட்டிக் கொள்ளலாம். அப்படித்தான் வாசல் என்பது இருக்கிறது. நம்முடைய அன்றாட பழக்கத்துல ஆண்டவருடைய வசனமும் அதை நம்முடைய வாழ்க்கையோடு என்ன பண்ணுது? அவைகளை சேர்த்து அவைகளை நம்ம அனுபவிக்க வைக்கிறது. அன்றாட வாழ்க்கையில வாசலுடைய பயன்களை அனுபவிக்கிறோம். நம்மளுடைய உலகத்தினுடைய ஆசீர்வாதங்களிலும் ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களிலும் வாசலுடைய நன்மைகளை நம்ம அனுபவிப்போம். ஆமென் சொல்லுங்க. எல்லாம் கரங்களை தட்டி சொல்லுங்க. எங்க வாழ்க்கையிலும் என்ன வரும்? திறந்த வாசல் வரும். இதுவரைக்கும் அந்த வாசல்கள் மறந்து போய் இருந்தா கூட இந்த ஒன்பதாவது மாதத்துல நம்ம பண்ணின ஜபங்கள் நமக்கு என்ன பண்ணுமா? ஒரு திறந்த வாசலை வைக்கும். வேதம் தெளிவாக சொல்கிறது. அப்போ நம்ம என்ன பண்றோம்? யோர்தானை நம்முடைய பிரச்சனையாக உவமானப்படுத்துகிறோம். எரிகோவை நம்முடைய வாழ்க்கையில நம்ம ஜெயிக்க வேண்டிய காரியங்களாக அவைகளை யோசிக்கிறோம். கோலியாத்தை நமக்கு எதிரான பிரச்சனைகளாக யோசிக்கிறோம். இவைகளெல்லாம் எப்படி வரும் பொழுது இதை திறந்த வாசலும் ஆண்டவர் நமக்கு கொடுக்க போகிற ஒரு வித்தியாசமான ஆசீர்வாதங்களா ஏன் நம்ம எடுத்துக்கொள்ள கொள்ளலாம்? ஆமென் சொல்லுவோமா? கோலியாத்து நமக்கு எதிரான பிரச்சனைனா இந்த திறந்த வாசலும் ஆண்டவர் நமக்கு கொடுக்கிற ஆசீர்வாதமாக கண்டிப்பாக இதனால் அப்படி மைண்ட் செட் பண்ணுங்க. நீங்க நினைக்கலாம், திறந்த வாசல் மனுஷன் காமிச்சா வாசலை காமிப்பான். எல்லாம் வாய் பார்த்து சொல்லுங்க, எல்லாரும் உங்களை பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, மனுஷன் உங்களுக்கு காண்பித்தா வாசலை காமிப்பான். சத்தமா சொல்லுங்க, மனுஷன் உங்களுக்கு காமிச்சா வாசலை காமிச்சான். எங்க ஆண்டவர் என்னையும் உங்களையும் உண்டாக்குற ஆண்டவர் காமிச்சா ஒரு திறந்த வாசலை காமிப்பார். எல்லாம் ஆமேன் சொல்லுவோம், கையை தட்டி ஆமேன் ஆமேன் ஆமேன். மனுஷன் அப்படிதான் காமிப்பான், உலகம் வாசலை காமிக்கும். என்னுடைய ஆண்டவர் என்ன காமிப்பாரா? திறந்த வாசலை. எல்லாரும் அல்லேலூயா சொல்லுவோமா? நம்ம நினைக்கலாம் திறந்த வாசல் இது காமன் டு ஆல் அல்ல. அதாவது நம்முடைய வாழ்க்கையை இந்த வசனத்தோடு ஒப்பிட்டு பார்த்தீங்கன்னா அந்த பிலடெல்பியா சபை எப்படி இருக்கா? கொஞ்சம் பலன், கொஞ்சம் பலன். ஆனா அந்த பலன் ஆண்டவரோடு உள்ள விசுவாசத்தை எந்த அளவுக்கு மட்டுப்படுத்தல. அந்த அவங்களுடைய காரியங்களை எப்படி ஆண்டு அவமானப்படுத்துகிறாரா, அவங்க வாசலே இல்லாத மாதிரியும் ஒரு திறப்பே இல்லாத மாதிரியும் அந்த நிலைமையை விட்டு வெளியில போகிறதுக்கு, அந்த சூழ்நிலையை தாண்டி தன்னுடைய வாழ்க்கையை ஆசீர்வாதமாய் மாற்றுவதற்கு எந்த சூழ்நிலை இதே போல் சுவர்கள் உள்ளதாகவும், அப்படிப்பட்ட நிலைமையில ஆண்டவர் அந்த விசுவாச பிள்ளைகளுக்கு தன்னுடைய ஆசீர்வாதத்தை எப்படி கொடுக்கிறார் பாருங்க. கொஞ்சம் பலன் உனக்கு இருந்தும் ஆண்டவரோடு விசுவாசத்தை நீ காத்து கொண்டபடியினால ஆண்டவர் எதிர்பாராத இடத்துல, வாய் திறந்து சொல்லுங்க, கைப்பிடிச்சு சொல்லுங்க, உங்களுக்கு வாழ்க்கையில இந்த மாதத்துல எதிர்பாராத இடத்துல, எதிர்பாராத வேளையில, எதிர்பாராத சூழ்நிலையில கையை விட்டு கையை தட்டுங்க. ஆண்டவர் எனக்கு இந்த ஆலயத்துக்கு ஊழியத்துக்கு ஒரு திறந்த வாசலை வைப்பாராக. ஹல்லேலூயா. சத்தமா சொல்லுங்க ஹல்லேலூயா. இப்போ உங்கள்கிட்ட கேட்கிறேன், வாசல் வேணுமா, திறந்த வாசல் வேணுமா? எத்தனை பேருக்கு திறந்த வாசல் எங்க வாழ்க்கையில வேணும் சொல்லுங்க. ஆவிக்குரிய வாழ்க்கையில, உங்க தொழில, வியாபாரத்துல, எந்த காரியத்திலையும் சாதா மக்கள் கேட்கிறது என்ன கேட்கறாங்க தெரியுமா? ஆண்டவரே எனக்கு என்ன கொடுங்க, வாசலை காமிங்க. அதான் அப்பவுமே சொன்னேன், அது கேட்கிறவங்களுக்கு ஆசீர்வாதம் வேற. நம்மை பொறுத்தவரை மேலானவைகளை நாடுகிற நம்மை பொறுத்தவரை வாசலை அல்ல, திறந்த வாசலையே இந்த மாதத்துல நாடுவோமாக. எல்லாரும் ஆமென் சொல்லுவோம். பத்தாவது மாதத்துல அவைகள் சாட்சிகளாய் மாறுவதாக. அதனாலதான் ஆண்டவர் தன்னுடைய ஊழிய நாட்களை சொல்லியிருப்பாரு. எப்பாத்தா, வாயை திறந்து சொல்லுங்க, எப்பாத்தான என்னது? திறக்கப்படுவாயாக. உங்களுக்கு எதிராக எந்த சூழ்நிலையில வாசலே இல்லாம இருக்கு நம்ம சொல்ல முடியுமா? நீ யோசித்து பாருங்க. உங்களுடைய வாழ்க்கையில எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் வாசலே இல்லை ஆண்டவரே, எனக்கு எதை பார்த்தாலும் க்ளோஸ்டா இருக்கு, வாசல் வரக்கூடிய வாய்ப்புகளே இல்லை, இல்லது வாசல் அந்த இடத்துல வைக்கக்கூடிய சூழ்நிலை இல்லைன்னு சொல்றீங்களா? அந்த இடங்களை நீங்கள் யோசித்துக் கொள்ளுங்க. அந்த இடங்களை, அந்த வாழ்க்கையுடைய பகுதிகளை இந்த ஒன்பதாவது மாதத்துல என்னுடைய ஆண்டவர் அவருடைய வசனத்தின்படியாக நமக்காக திறந்த வாசலாய் மாற்றுகிறார். எல்லாரும் எல்லாரும் கரங்களை வைத்து சொல்லுவோமா? எந்த சூழ்நிலையில, எந்த இடத்துல, எந்த பகுதிகளில வாசலே இல்லாம உட்கார்ந்திருக்கீங்களா? என் வாழ்க்கை இனிமே அவ்வளவுதான், இப்படியாக சென்று ஒரு நாளிலே நானும் இந்த உலகத்தை விட்டு செல்வேன் சொல்லி ஒருவேளை எனக்கு அன்பான சகோதரனே வாழ்க்கையில திட்டங்களை கேட்டுக் கொண்டிருக்கிறீங்களா? நீதான் ஆண்டவருக்கு வேண்டும். யாருக்கெல்லாம் வாசலே இல்லையோ, யாருக்கெல்லாம் வாழ்க்கையே இல்லையோ, யாருக்கெல்லாம் திறந்த வாசல் இல்லையோ, அந்த நபர்களை பார்த்து ஆண்டவர் திட்டம் தெளிவுமாக இந்த ஒன்பதாவது மாதத்துல தன்னுடைய வார்த்தைகளை அவர் ஆணித்தரமாக அந்த மாதிரி பிள்ளைகளை கொண்டுதான் தான் இன்னும் ஜீவிக்கிறேன் என்பதை அவர் நிரூபிக்க முடியும். அந்த பிள்ளைகள் வேற யாரும் இல்லை, நாம் தான். எல்லாரும் ஆமென் சொல்லுவோமா? எல்லாரும் ஆமென் சொல்லுவோமா? எல்லாம் இருக்கு, எல்லாம் இருக்கு. அந்த நபருக்கு ஆண்டவர் அற்புதங்கள் தேவையில்லை. அந்த நபருக்கு ஆண்டவர் அற்புதங்களை செய்யவும் முடியாது. யாரெல்லாம் சொல்றீங்களோ எனக்கு வாசலே இல்லை, எல்லாம் அடைக்கப்பட்டது, எல்லாம் முடிந்து விட்டது, இனிமே ஆமான்னு சொல்றதுக்கு ஒரு சாத்தியக்கூறு இல்லை, தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி ஒன்பது ஒன்பது சதவீதம் என்னுடைய வாழ்க்கை என்பது அடைக்கப்பட்ட வாழ்க்கைன்னு சொல்றீங்களா? இந்த நாள் வெளிப்படுத்துதல் மூன்று எட்டு எந்த அளவை நீங்க விசுவாசிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு ஆண்டவர் உங்களுக்கு திறந்த வாசலை எல்லா நிலையிலும் கொடுப்பாராக. எல்லாம் கையை தட்டி சொல்லுவாங்க. அந்த வாசல் இந்த நாளிலே என்ன என்பதை தியானிப்போம். நீங்க நினைக்கலாம் திறந்த வாசல்னா இது போல இது போல வாசல் அல்ல. அது நீங்க நீங்க உலகத்துக்கு அடுத்த ஓமானமாக தியானித்தாலும் வேதம் இந்த வாசலை ஓமானமாக சொல்கிறது. அது உங்களுடைய வாழ்க்கையோடு இணைக்கப்படுவதாக. எல்லாரும் ஆமென் சொல்றீங்களா? எல்லாரும் வா எல்லாரும் நான் சொல்ல சொல்ல நீங்க ஆமென் சொல்லிக்கொண்டே இருங்க. நிச்சயமாக அது மிகப்பெரிய ஆசீர்வாதங்களை உண்டாக்கும். இப்போ பாருங்க, ஆஹ் ஆதியாகமத்துல பார்த்தீங்கன்னா யோசேப்புக்கு அடைக்கப்பட்ட வாசல் எகிப்திலே திறக்கப்படுகிறது. எல்லாரும் கைத்தட்டி சொல்லுங்க. யோசேப்புக்கு அடைக்கப்பட்ட எல்லா சூழ்நிலைகளும் அவன் எகிப்துக்கு ராஜாவாக மாற்றும்படியாக திறக்கப்படுகிறது. இயேசுவின் நாமத்தால் தாவீதுக்கு கோலியாத்தினால அடைக்கப்பட்ட வாசல் இயேசுவின் நாமத்தால அவனுடைய அறிக்கையினால் திறக்கப்படுகிறது. இயேசுவின் நாமத்தால.
தானியேலுக்கு சிங்கத்தின் கெபியில அவனுக்கு அடைக்கப்பட்ட வாசல் இயேசுவின் நாமத்தால் திறக்கப்படுவதாக. ஆமேன், ஆமேன், ஆமேன் சொல்லிக்கொண்டே இருங்க. தேவ வல்லமை இந்த மாலை பொழுதுல எது எல்லாம் உங்களுக்கு அடைக்கப்பட்டதோ, எது எல்லாம் வாசலே இல்லாமல் ஆக்கப்பட்டதோ, யாரால ஆக்கப்பட்டதோ, எந்த சூழ்நிலையினால எந்த நிலைமையினால உங்களை இந்த அளவுக்கு கொண்டு வந்து முட்டுச்சந்தில் விட்டாங்களோ, தேவன் பார்த்து கொண்டே இருக்கிறார். அவருடைய வல்லமை உங்களுக்காக பேசிக் கொண்டே இருக்கிறது. அவர் உங்களுக்காக எப்படி அந்த சபைக்காக வைராக்கியம் கொண்டாரோ, நீ கொஞ்சம் பலன், கொஞ்சம் பலன், கொஞ்சம் விசுவாசம், கொஞ்சம் வல்லமை, கொஞ்சம் ஜெபம், கொஞ்சம் தோத்திரம் நீ பண்ணினாலே ஆண்டவர் நமக்காக திறந்த வாசலை இந்த நாளிலே இந்த மாதத்துல கொடுப்பதற்கு அவர் உண்மை உள்ளவராய். எல்லாம் கையத்தட்டு சொல்லுங்க. ஆமேன், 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 ஆமேன். தெய்வ வல்லமை இறங்குவதாக. நம்ம நினைக்கிறோம் இந்த வாசல், இந்த வாசல் உவமானமாக சொல்லப்பட்டதா? தேவ வல்லமை நன்றாய் நீங்க யோசித்து கொண்டே இருங்க. எந்த எந்த மொர்தெகாய்க்கு, எந்த எஸ்தருக்கு, எந்த இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ஆமானினாலே அது மிகப்பெரிய தடையாக அடைக்கப்பட்டதோ, அந்த இடத்துல ஆண்டவர் அந்த வாசலை திறந்து மிகப்பெரிய ஆசீர்வாதத்தை கொடுக்க வல்லவர் என்றால், நிச்சயமாக இந்த மாலை பொழுதுல உங்களையும் என்னையும் அவர் ஆசீர்வதிக்க முடியுமா முடியாதா? எத்தனை பேர் ஆமேன் சொல்றீங்களா? ஆமேன் சொல்லுவோமா? கையை தட்டி சொல்லுவோமா? ஆமேன், ஆமேன், ஆமேன். நீங்க வாங்கி கொண்டே இருங்க, வார்த்தைகளை வாங்கி கொண்டே இருங்க, அதை உள்ளே வாங்கி கொண்டே இருங்க. நிச்சயமாக வார்த்தை என்பது வல்லமை உள்ளது, வார்த்தை என்பது ஜீவன் உள்ளது, வார்த்தை என்பது ஜீவித்து கொண்டே இருக்கும், அது நம்மை மாற்றி அமைக்கும். இஸ்ரவேல் தேசத்துல மிகப்பெரிய பஞ்சம் வந்தது. எலிசாவின் நாட்களில மிக பஞ்சம்னா பஞ்சம், தலைவிரித்து ஆடுகிறது. சொல்லனா பஞ்சம். என்ன அந்த பஞ்சம் எங்கே கொண்டு போய் விட்டதா? குழந்தைகளை அவங்க என்ன பண்ணாங்க? சமைத்து தன் சாப்பாட்டுக்கு பதிலாக தான் பெற்ற குழந்தைகளை சாப்பிடுகிற அளவுக்கு அந்த பஞ்சம் அந்த இஸ்ரவேல் நாட்டிலே வந்தது. அப்பொழுது தீர்க்கதரிசியாக எலிசா இருக்கிறார். அந்த குழந்தைகளை சாப்பிட்ட அந்த அந்த விஷயம் ராஜாவுக்கு போனதுனால ராஜா அந்த நிலைமையை நினைத்து மிகவும் வருத்தப்பட்டு தான் என்ன பண்ணா, போட்டிருந்த வஸ்திரத்தை கிழித்து கொண்டார், ஒரு ரெட்டை உடுத்தி கொண்டிருந்தார். அப்படிப்பட்ட நிலைமையில எல்லாரும் நினைச்சாங்க, இந்த பஞ்சம் என்ன ஆகும், இதோடைய முடிவு எப்படி இருக்கும், இதுல இருந்து நம்ம எல்லாரும் எப்படி தப்பித்து கொள்ள முடியும் என்று மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி அந்த மக்களுக்கு வந்தது. உலக ஞானமும் ஆண்டவருடைய அற்புதங்களும் என்றுமே ஒன்றுக்கு ஒன்று எதிரானவைகள். எல்லாரும் ஆமென் சொல்லுங்க. என்னைக்கு ஒண்ணுக்கு ஒண்ணு நேருக்கு நேரம் சந்திக்கவே சந்திக்காது, ரெண்டும் ஒன்றே ஒன்று எதிர்த்து கொண்டே. அங்கேயும் அப்படித்தான் இருந்தது. உடனே எலியா என்ன சொன்னாரு? இப்படியா சொல்ற, ஆண்டவருடைய வார்த்தையை நீ எப்படியா சொல்ற? என்கிட்ட எந்த கேட்டாவும் கிடையாது, என்கிட்ட எந்த எக்கனாமிக்ஸ் எனக்கு தெரியாது, எனக்கு தெரிஞ்சது என்னது? பரலோகத்துடைய வல்லமை. இதை நீ பார்ப்ப, எப்படி சாப்பிட்றாங்கன்னு பார்ப்ப, எப்படி வாசல் திறக்கும் சொல்லி பார்ப்ப, எப்படிலாம் ஆண்டவரை துதிக்கிறாங்கன்னு பார்ப்ப. ஆனா நீ அதுல ஒரு பார்க்க கூட நினைச்ச மாட்ட, சாப்பிட மாட்ட. நடந்ததா நான் நடக்கலையா? நாளை இந்நேரம் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்ல திறந்த வாசலை அந்த பொருளாதார கடையில கொண்டு வைத்தாரையா ஆண்டவர். எல்லாரும் ஆமென் சொல்லுங்க. மக்கள் எல்லாம் செழிப்பாய் சாப்பிட்டார்கள். இவர் சொன்ன வார்த்தையின்படியே பிரதான என்ன ஆனாரு? அங்கே அதுக்கப்புறம் அவர் காணப்படவே இல்லை. அவருடைய அனுபவங்கள், அவருக்கு இருந்த கேட்டாசு, அவருக்கு இருந்த அதிகாரங்கள் அத்தோடு மண்ணுக்கு மண்ணாய் மாறினது. எல்லாரும் ஆமென் சொல்லுங்க. ஆண்டவருடைய வார்த்தை இன்னைக்கு வரைக்கும் நம்ம கேட்கிற மாதிரி இருக்கு. ஆண்டவருக்கு எதிராக, ஆண்டவருடைய வசனத்துக்கு எதிராக, ஆண்டவருடைய அற்புதங்களுக்கு எதிராக யார் இருந்தாலும் அதை பத்தி நீங்க கவலையே படாதீங்க. அதை பத்தி ஆண்டவர் பார்த்து கொள்ளுவார். எல்லாரும் ஆமென் சொல்லுங்க. நம்ம என்ன செய்யணுமா? ஆண்டவருக்கு சாதகமான நிலையிலே இருப்போம். ஆண்டவர் இந்த மாதத்துல எவைகளையெல்லாம் உங்களுக்காக அடைக்கப்பட்டிருக்கிறதோ, எவைகளெல்லாம் உங்களுக்கு இனிமே வழி இல்லைன்னு சொல்லியிருக்கிறதோ, எவைகளெல்லாம் இனிமே முன்னேறி போக முடியாது, இனிமே அவ்வளவுதான், இந்த பிரச்சனையில இன்னும் இன்னும் நான் என்ன பண்ண போறேன், இன்னும் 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 சிக்கலிலே மாட்ட போறேன்னு சொல்றீங்களா? அல்ல, அல்ல, அல்ல. கொஞ்சம் பலன் இருந்தும் ஆண்டவரை நேசிக்கிறபடியினால ஆண்டவர் நமக்கு ஒரு திறந்த வாசலை இந்த இந்த நாளிலே, இந்த மாதத்துல நமக்காக, நம்முடைய குடும்பங்களுக்காக, நம்முடைய பிள்ளைகளுக்காக நிச்சயமாக கொடுப்பார். அதை நீங்கள் தாராளமாய் பயன்படுத்துங்கள். ஆமென் சொல்றீங்களா? ஆண்டவருக்கு வாசலை உண்டாக்குறதுக்கு அந்த ரெண்டு ராஜாக்கள்ல அந்த ஏழாவது அதிகாரத்துல நடந்த அற்புதத்துக்கு யார் காரணமாய் அமைந்தார்கள் தெரியுமா? உடல்நிலை பாதிக்கப்பட்டவர்கள், மனிதர்களால் வெறுக்கப்பட்டவர், நாட்டுக்குள்ளே வர முடியாத என்று ஒதுக்கி வைத்தவர்களை ஆண்டவர் எவ்வளவு அருமையாக சிம்பாலிக்க பயன்படுத்துறாரு பாருங்க. யுத்தமும் வேண்டாம், குதிரையும் வேண்டாம், யானையும் வேண்டாம், வில்லும் வேண்டாம், அம்பும் வேண்டாம், இந்த பிரதானியும் வேண்டாம், எந்த கேட்டாவும் வேண்டாம். என் ஆண்டவர் நினைச்சார்னா, என்னுடைய ஆண்டவர் நினைச்சார்னா ஒரு நாளில உலகத்தையே மாற்றி அமைக்க முடியும். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? என்னுடைய ஆண்டவர் உலகத்தை மாற்றி அமைக்க முடியும்னா உ- உங்களுக்காகவும் எனக்காகவும் செயல்பட முடியுமா முடியாதா? எந்த சூழ்நிலையும் நம்ம தடுக்க முடியாது, எந்த சூழ்நிலையும் நம்ம மட்டுப்படுத்த முடியாது, எந்த அஹ், கதவுகளும் நமக்காக அடைக்கப்பட முடியாது. வேதம் திட்டம் தெளிவுமாக சொல்லுகிறது. வெளிப்படுத்த மூணு எட்டுல எல்லாரும் வாய் திறந்து சொல்லுங்க, இதோ ஆண்டவர் எனக்காக, இந்த ஆலயத்துக்காக திறந்த வாசலை வைத்திருக்கிறார். நாங்கள் அதை பயன்படுத்தி ஆசீர்வாதமாய் மாறப்போகிற. கையை தட்டி சொல்லுங்க, கையை தட்டி, கையை தட்டி. ஆமேன், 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 ஆமேன். ஒரு வேளை, ஒரு வேளை எப்படி எப்படி அந்த சாத்ராக் மேஷாக் ஆபேத் நேகோவுக்கு அந்த அக்னி ஜுவாலை வந்து ஒரு ஹெட்டெண்டாக மாறினதோ, அதுபோல சூழ்நிலை இருந்தாலும் பரவாயில்ல, இந்த நாள் அதே அக்னி உங்களுக்கு திறந்த வாசலாக இனி ஒரு நாட்களில இது ஒரு ஆசீர்வாத முன் உதாரணமாக மாறப்போகிற. எல்லாரும் ஆமென் சொல்லுங்க. க- கையை தட்டி, கையை தட்டி. ஆமேன், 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 ஆமேன். ஆண்டவருடைய வல்லமை இறங்கி கொண்டே இருக்கிறது. ஆண்டவருடைய வார்த்தை உங்க மேல இறங்கி கொண்டு திறந்த வாசலுக்காக, திறந்த வாசலுக்காக எத்தனை பேர் நீங்க ஆயத்தமா இருக்கிறீங்க? வாசல் திறந்துட்டு ஆமேன், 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 ஆமேன். சாத்தான் அடைக்க நினைக்கிறான், உன்னை கண்ணை ம- மறைக்க நினைக்கிறான். விடாதீங்க. ஆண்டவர் எனக்காக திறந்த வாசலை நிச்சயமாக கொடுத்திருக்கிறார். அவைகளோடைய நான் நான் பயணம் செய்து வெற்றி மேல வெற்றி எடுப்பேன். நிச்சயமாக ஆண்டவர் உங்களை ஆஸ்வதிப்பாராக. அல்லேலூயா சொல்லுவோமா?